ஏங்க, ஊர் பூரா லவ்வர்ஸ் டேவை ரொம்ப ஜாலியாக கொண்டாடுறாங்க. நீங்களும் லவ்வர்ஸ் டேக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கலாம்ல எனக்கு ஒரு கிஃப்ட்டு.
தீபா, லவ்வர்ஸ் டே எல்லாம் சின்ன புள்ளைங்க, வயசு புள்ளைங்க, வயசு பசங்களுக்கு லவ்வர்ஸ் டே, சரியா? நீயோ வயசாயிருச்சு, உனக்கு எதுக்கு லவ்வர்ஸ் டே?
என்ன சொன்ன? எனக்கு வயசாயிடுச்சுன்னு சொன்னியா? ஏ மொட்டை, எனக்கு இப்பதான் 30 வயசு ஆகுது. என்னை பார்த்து வயசாயிடுச்சு நான் சொல்றேன்? மொட்டை தலையா, உங்க அம்மா வந்தப்ப வந்து கொஞ்சம் ராங் உனக்கு ஜாஸ்தி ஆச்சுன்னு நினைக்கிறேன். இரு இரு, உங்க அம்மா ஊருக்கு போட்டோம், வச்சு செஞ்சிடறேன் உன்னை நான்.
தீபா மேடம், எங்க அம்மா போன பின்னாடி தான் நீ வச்சு செய்வ. நான் இருக்கிற வரைக்கும் உன்னை வச்சு செய்வேன், சரியா?
என்னாச்சு? எதுக்கு ரெண்டு பேரும் இப்படி கத்திட்டு கிடக்குறீங்க?
அது ஒண்ணுங்க இல்லைங்க அத்தை, லவ்வர்ஸ் டே வந்துச்சு, ஏதாவது எனக்கு ஒரு gift வாங்கி கொடுக்க கூடாதான்னு சொல்லி கேட்ட அத்தை இவர்கிட்ட.
லவ்வர்ஸ் டேன்றது என்ன சொல்? லவ்ன்றது என்ன? அன்பு. என்னைக்காவது என் மங்கிட்ட நீ அன்பா இருந்திருக்கிறியா? என்னைக்காவது ஒரு நாள் பாசமா அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் சாப்பாடு போட்டுட்டுங்களாங்க, இல்லை உங்களுக்கு உடம்புக்கு ஏதாவது செய்யுதா, இல்லை ஏதாவது எங்கேயாவது வெளியில போலாங்களா, ஏதாவது இது வரைக்கும் ஒரு நாள் தான் அன்பா கேட்டிருப்பியா? இந்த நான் சொன்னதுல ஏதாவது ஒன்று உருப்படியாக செஞ்சிருக்கிறியா? உனக்கு எதுக்குடி லவ்வர்ஸ் டே? போ போ, வீட்டில் வேலை இருந்தால் ஏதாவது போய் செய். லவ்வர்ஸ் டேவுக்கு gift வாங்கி கொடுக்கலையா? gift. நானே பக்கத்து வீட்டில் லட்சுமி அக்கா வீட்டுக்கு போயிட்டு வரேன். வீட்டுக்கு இருக்கிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு, நல்லவனே கொஞ்சம் ஆஃபீஸ் கிளம்பி போகிற வழியை பாரு. நான் இப்படி போயிட்டு வச்சு உன்னை மொத்து மொத்து மொத்திட்டு போறேன்.
எப்படி தீபா எங்க அம்மாவுடைய பஞ்சு?
எப்படி என்னுடைய பஞ்சு? ஏய், இந்த அடி போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? உமா கிட்ட போட்டு கொடுக்குறேன் எங்க அம்மா கிட்ட. மாவனே, சைக்கிள் கேப்ல கெடா வெட்டுறவிடா இந்த தீபா. வரட்டா.
<laughs> எப்ப பாரு என்னையே வச்சு மொத்து மொத்துன்னு மொத்துறாளே. ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காத பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. ஓகே, பாய்.